வணக்கம், நான் உங்கள் குருவேஸ்வரனம் ராஜகோபால். இன்னைக்கு இந்த ஜாதகத்தில் இது D20 ராசி கட்டம், இது D20 தெய்வம் வாக்கு, இது வீடு. இந்த கட்டங்களில் வந்து சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் ஆகாது, சனி செவ்வாயோட பார்வை இருந்தாலும், சனி செவ்வாயோட பார்வை இருந்தாலும், இந்த செவ்வாய் சனியோட பார்வை இருந்தாலும், இந்த சனி செவ்வாய் பார்வை இருந்தாலும், சனி செவ்வாயோட பார்வை இருந்தாலும் அவங்க தயவு செய்து கடா விருந்துக்கு போயிட வேண்டாம். யாருக்கும் கெடா வெட்டுறேன் விருந்தளிக்கிறேன்னு கூட்டிகிட்டு வந்துடாதீங்க. கோயில் குளங்களில் போய் ஆடு வெட்டுறேன் கோழி வெட்டுறேன்னு எதையும் செஞ்சிடாதீங்க. இதை செய்கிற பட்சத்தில் உங்களுக்கு பொருளாதாரம் ப்ளஸ் குடும்ப சூழ்நிலையில் முன்னேற்றம் அடைய முடியாது. குழந்தைகளுக்கு நீங்கள் உங்கள் கர்ம பலனை, அதாவது நெகட்டிவான தன்மையை குழந்தைகளுக்கு தார பார்த்துருவீங்க. தயவு செய்து நீங்கள் இந்த வேலையை செய்ய வேண்டாம். யாரோட ஜாதகத்தில் இப்படி இருக்கோ அவங்க தயவு செய்து இது பண்ணக்கூடாது. ரெண்டாவது, யாராவது தண்ணி அடிக்கிறவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா தயவு செய்து இந்த வாங்கி தரக்கூடாது. அப்படி வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா பன்றிக்கறி வாங்கி கொடுக்கறது நல்லதல்ல. இந்த சேர்க்கை உள்ளவங்க, இந்த பார்வை உள்ளவங்க, இந்த சேர்க்கை உள்ளவங்க இந்த பன்றிக்கறியை வாங்கி தரக்கூடாது. பன்றிக்கறியில் மொத்தமாகவே இந்த சேர்க்கை இருக்கிறவங்க வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில முன்பாதி ரொம்ப சிரமம், பின்பாதி நோய்வாய்ப்படுவாங்க, இல்லை ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு இருக்கு. தயவு செய்து இந்த வேலையை நீங்க செய்ய வேண்டாம். அப்படி செய்யற மாதிரி இருந்தால் அந்த கர்ம பலனை உங்க குழந்தைகளுக்கு பேர குழந்தைகளுக்கு தான் தார வாப்பீங்க. அதனால தயவு செய்து வேண்டாம். நன்றி, வணக்கம்.